ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, மதுரையில் மாமன் படம் வெற்றி அடையணும்னு சொல்லி சில தம்பிக, அன்பு தம்பிக வந்து அன்பு தம்பின்னு சொல்கிறதுக்கே எனக்கு வருத்தமாக இருக்குது. மண் சோறு சாப்பிட்ருக்காங்க. படம் மாமன் வெற்றி அடையணும் அப்படின்றக்க மண் சோறு சாப்பிட்ருக்காங்க. தம்பிகளாக ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது. எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்ம இப்படி பண்ணோம்னா ஒரு என் காதுக்கு ஒரு நான் பார்ப்பேன், என்ன இம்ப்ரெஸ் பண்ண நினச்சிக்கிட்டோ இல்லை படம் நல்லா ஓட நினச்சிக்கிட்டோ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க. புரியலை. இது படம் கதை நல்லா இருந்தால் படத்தை நல்லா எடுத்தால் அந்த படம் நல்லா ஓட போகுது. அதை விட்டு மண் சோறு சாப்பிட்டா படம் எப்படி எடுத்தாலும் படம் ஓடிடுமா என்ன? ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கு அந்த காசுக்கு எங்கேயோ ஒரு 4 பேருக்கு தண்ணி வாங்கி கொடுத்தவங்க கூட சந்தோஷப்பட்டுக்கலாம், 2 பேத்துக்கு மோர் வாங்கி கொடுத்துருக்கலாம், அதை 4 பேருக்கு சாப்பாடு போட்டுக்கலாம்டா தம்பிகளா. இது என்ன செயல் இது? இந்த மாதிரி ஒரு செயல் வந்து இது அது என் தம்பிகளால் என்னோட ரசிகராக கூட தகுதி இல்லை, என் ரசிகராக என் தம்பிகளுக்கு கூட தகுதியே இல்லை நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு முட்டாள்தனம். நான் உணவை ரொம்ப மதிக்கிறேன், அதே நேரத்தில் சாப்பாட்டு கூட இல்லாமல் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் சாப்பாடுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு தான் தெரியும். இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா முடிஞ்ச அவ்வளோ கடினமாக உழைச்சி எனக்கு இந்த இடத்த கொண்டாந்து நான் வந்திருக்கேன். மக்கள் உட்கார வச்சுருக்காங்க. அப்படி இருக்கப்போ அந்த சாப்பாடுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கவே இல்லை, அந்த சாப்பாடுக்கு நீங்கள் மதிக்கவே இல்லை. நீங்கள் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் காலையிலேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி நல்ல விஷயங்கள் எல்லாரும் எனக்கு காதுக்கு வர்றப்ப எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோக்கு அவ்வளோ என்னை இப்படி ஒரு செயலை பண்ணி, ஒரு தவறான ஒரு செயலை பண்ணி என்னை கஷ்டப்படுத்திட்டீங்க நீங்கள். தயவுசெய்து தம்பி, இந்த மாதிரி ஒரு தவறு செய்யவே செய்யாதீங்க, செய்யவே செய்யாதீங்க. ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது இது. இது என்ன செயல்? அதுக்கு நிறைய பேத்துக்கு உதவி பண்ணுங்க. அதை அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். எல்லா பக்கம் சந்தோஷம். இந்த தேட்டருக்கு வந்திருக்கேன், உள்ளே போய் பார்த்தேன், எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, இந்த படத்தை பார்க்குறாங்க, அழுகுறாங்க. இப்படி இருக்கப்ப எனக்கு இப்படி ஒரு செயலை பண்ணி நீங்கள் வந்து தயவுசெய்து தம்பி, என் தம்பியாவோ என் ரசிகர்களுக்கு தகுதியே இல்லை. ரொம்ப போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க தம்பிகளா. அதனால் வந்து இன்னும் எவ்வளவோ தூரம் இருக்குது இன்னும். அதனால் யார் அவங்கவுங்க வேலையை பாருங்கள் தம்பிகளா. நல்ல படைப்பு இருந்தால் அந்த படம் ஓட போகுது தம்பிகளா. யார் ஒருத்தங்க இந்த மாதிரி முட்டாள்தனமாக பண்ணுற ஒரு படம் ஓடாது. அவங்கவுங்க வேலையை பாருங்கள், தயவுசெய்து சொல்கிறேன். மற்ற அன்பு தம்பிகளா எல்லாருக்கும் நல்ல சந்தோஷம். இன்றைக்கி எனக்கு நிறைய விஷயங்கள் படம்
அன்று சாப்பாட்டுக்கு வழியில்லாத பெயிண்டர், ஒரு படப்பிடிப்பின் ஒரு காட்சியின் கூட்டத்தில் ஒருவனாக ஒருவன் இப்பொழுது கதாநாயகன் என்று வளர்ந்து வரும் நடிகர் சூரி உழைப்புக்கு அடையாளம்தான். தற்போது அவருடைய மாமன் என்ற திரைப்படம் வெளியாகியது. அந்த படம் வெற்றியடைய அவருடைய ரசிகர்கள் மஞ்சோறு சாப்பிட்டுள்ளார்கள். அந்த மஞ்சோறு சாப்பிட்டு படம் வெற்றியடைய வேண்டிய ரசிகர்களை பார்த்து, நீங்கள் எனது ரசிகர்கள் இருப்பதற்கே தகுதி இல்லை, இந்த விஷயத்தை செய்வதற்கு பதிலா இரண்டு பேருக்கு உதவியிருக்கலாமே தம்பிகளா என்று காரசாரமாக ரசிகர்களை வெளுத்தெடுத்துள்ளார். நீங்கள் எனக்கு ரசிகரே இல்லை என்றும் கூறியுள்ளார். இவரது பேச்சு பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. இவர் மேல் இருக்கும் பாசத்தில் ரசிகர்கள் கடவுளை வேண்டியதை அதை வேறு வழியாக இவர் அறிவுரை சொல்லியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. பகுத்தறிவு பேசுகிறாயா நடிகர் சூரி என்று ஒரு பக்கம், அங்கு ரசிகர்கள் அனைவருமே 40-50 வயதிற்கு மேல் இருக்கையில் நீங்கள் எதற்காக தம்பி என்று கூப்பிடுகிறீர்கள் என்று ஒரு குரூப். இவ்வாறு பல தரப்புகளில் இருந்து அவரது பேச்சுக்கு எதிர்ப்பு வந்துள்ளது. அதே போல பகுத்தறிவு பேசுகிறாய், நீ ஆக சிறந்தவன், வெற்றியடைய போகிறாய் என்று ஒரு பக்கம். இவ்வாறு நடிகர் சூரியின் பகுத்தறிவு பேச்சு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு Chithirai One Media-வை ஃபாலோ பண்ணுங்க. நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோத் துரைராஜ்.